பார்பகன சிட்டர்கள் பல்லாறு எடுத்து தேனிதான் ஓடன் தன்னை காப்பு நான் கட்ட கண்டு தொழினான் குங்குமா மாப்பே கோளில் சார்ந்த பட்டை தேங்காள செய்து மணேர் அங்காவோடு மூடஞ்சனை மேல் மஞ்சன மாட்ட கண்டேந்தொழினாள் குங்குமப்பே கோர் சார்ந்த மட்டில் தேர் மங்கால விதே பாலம் செய்து மணனே अंगावनोडु मूडंसन्न अंगाणैमे मन्जानमाटकन अगंडें तोडिनान् दिर्णाही दिर्गवदी उदुर्णाही पत्रेपयस्वदेरं दिराशानो अर्ष्टो दृवादिशा मिष्ण पत्निखो रास्थेशा नासंग

வாயோ நன் மக்காடை பெத்தே மகிழ்வாரே ஆயான்காக தான் கண்ட காணவினை புத்தூர் கோன் கோதை சொல் துயா திழ்மாளை இறைந்தும் வல்லவன் வாயு நன் மக்காடை மகிழ்வார் सारा कल्याण महत्वल्लो पुरना होती सर्वत्र मेवा लूनोती अथवा यम्मवै बोर ना पदम समुद्रमस्य बागु सूरे स्वाहा வாரண மாயரம் பரிபூர்ணமில் அக்னிசாட்சி ஜரு கல்யாணம் பூர்ணாஹு மகோத்சவம் స్వామి తెరపట్టి మహా నివేదనాన్ని నిర్వర్తిస్తూ ఉన్నారు ఒక చక్కని కళ్యాణ సంకీర్తన కళ్యాణమమ్మా నెల మూడు శోభనాలు నీకునతని గీతగును కలకాలము